ஓகே, நம்ம வந்து நம்ம ரீகேப்லாம் பண்ண போகிறது கிடையாது. சும்மா நேற்று என்ன பார்த்தோங்கிறத மட்டும் சுருக்கமாக நேற்று, ஏன்னா வந்து பழைய கதையெல்லாம் நமக்கு தெரியும், அதனால் அது ரீகேப் பெருசாக போகாமல் நேற்று பார்த்து கபிலர் என்ட்ரி ஆனார். அவரோட புகழ் கா காடு பூரா பரவணுச்சு. பாரியோட சொல், அதாவது காட்டு திருவிழாங்கிற சொல் வந்து மிகப்பெரிய ஒரு வேட்டை திருவிழாவாக மாறுனுச்சு. அப்புறம் அறுபதாங்கோழி பார்த்தோம். சின்ன சின்ன கேரக்டரை பாரி வந்து சுற்றி அவங்க பாரி சுற்றி இருக்கிறத வந்து கபிலர் நோட்டம் பண்ணதை பார்த்தோம். அதாவது முடியன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பாரியோட தளபதி, தேக்கன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் அது பாரி சுற்றி இருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா அந்த காட்டோட ஆசான். அப்புறம் முருகனின் கொடி, இந்த என்ன இந்த அறுபதாங்கோழிங்கிறது அதுல இருந்தா முருகனின் கொடி அறுபதாங்கோழில இருந்தா வந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். எவ்வியூர் நகரம் எப்படி உருவாச்சு, அப்புறம் கோளூர் சாத்தங்கிற ஒரு என்ட்ரி ஆனதை பார்த்தோம். அப்புறம் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு பிளாஸ்டிக் மாதிரி ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம், அந்த பாணர் கூட்டம், மதங்கன் மதங்கி, அந்த பாரியோட மனைவி ஆதினி, அங்கவை சங்கவை, அப்புறம் மதங்கன் கூட்டம் டான்ஸ் ஆனது, அந்த அங்கவை சங்கையோட ஆறு வயசு வித்தியாசம், அந்த சந்தன வெங்கை மரம்னு சொல்லி அந்த அங்கவை சொன்னது கலாய்ச்சது, பரணரும் கபிலரும் ஒரு முறையேனும் பரங்கி நாட்டுக்கு வர வேணும்னு சொன்னது, எழுத்து கற்க வேணும்னு சொன்னது, அப்புறம் மதங்கன் மதங்கி கூட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க வந்து தடாரிலாம் அந்த எப்படி தடாரி இயங்கும் அதெல்லாம் சொன்னது, அப்புறம் அவங்க கொல்லிக்காட்டு விதை கேட்டது, இதெல்லாம் சொல்லியிருந்தோம் நேற்று, அதெல்லாம் பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு கொல்லிக்காட்டு விதை அப்படிங்கிறதுலேருந்து முடிச்சிருப்போம். நம்ம கொல்லிக்காட்டு விதை வந்து அவங்க பார்த்ததுலேருந்து முடிச்சிருப்போம். இதெல்லாம் நேற்று நடந்தது. அதுக்கு முன்னாடி நேற்று நடந்ததுல ஒரு விஷயமான விஷயம் வேற யாராவது நோட் பண்ணீங்களா? அதை சொல்றீங்களா? கொல்லிக்காட்டு விதை இல்லாம. சரி, நம்மளே கதைக்குள்ள போயிடுவோம் டைரக்டாவே. நேற்று இந்த கொல்லிக்காட்டு விதையை வந்து நம்ம பார்த்தோம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் அதோட அந்த கதை அந்த அந்த பக்கம் அப்படியே இருக்கட்டும். நேற்று ரெண்டு கதைகள் இருந்துச்சு. அதாவது கோளூர் சாத்தன் என்ட்ரி ஆனது நிப்பாட்டி இருந்தோம். அதுக்கப்புறம் கொல்லிக்காட்டு விதையை வந்து இவர் எடுத்துட்டு போனதை நம்ம நிப்பாட்டி இருந்தோம். இன்னொரு பக்கம் வருவோம். இந்த Velpaari கதையில நம்முடைய களமாந்தர்கள் இருக்காங்கல்ல, அவங்க மட்டும் இல்லாம கதையில வெளிநாட்டர்களும் வருவாங்க. ஏன்னா வந்து சேர சோழ பாண்டியர்கள் ஒரு பக்கம், பாரியோட பரம்பு நாடு ஒரு பக்கம், குறுநில மன்னர்கள் ஒரு பக்கம், குளம் அழிஞ்சி அந்த குளம் இல்லாத குளத்துல தப்பிச்சு வரவங்க அந்த பான கூட்டமா சுத்துறது ஒரு பக்கம், இதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். இது போக பார்த்தீங்கன்னா இந்த களத்தோட மாந்தர்கள் அவங்க மட்டும் இல்லாம வெளிநாட்டினர் இருப்பாங்கல்ல, அவங்க வருவாங்க. அவங்க நம்ம அந்த காலத்தை வந்து யவனர்கள்னு சொல்லுவோம். யவனர்கள்னு சொல்றவங்க வந்து அவங்க சார்பா அந்த கதையில ஏகப்பட்ட பேர் வருவாங்க. அதுல குறிப்பா இப்போ நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர். எபிரஸ் அப்படிங்கிற ஒரு கப்பலோட மாலுமி, அவன் பேர் எபிரஸ், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொருத்தர் வராரு, அந்த கப்பலோட தளபதி, ஒரு கிட்டத்தட்ட வந்து அந்த பாதுகாப்பு தளபதி, அந்த எபிரஸ்க்கு ஒரு போர்ப்பட தளபதி மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஆள் திரேசியன் அவன் தான். அந்த திரேசியன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவனோட உருவம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கப்பலுக்கே இணையானது மாதிரி. அதாவது அவன் ஒரு கையில இறங்கி கப்பலே அவன் இறங்கி தள்ளலாம், நடுக்கடல்ல இறங்கி தள்ளலாங்கிற அளவுக்கு அவ்வளவு ஒரு ஆஜானுபாகமான ஒரு ஆளு அவன் தான் திரேசியன். இந்த திரேசியன் எபிரஸ் இந்த ரெண்டு பேரும் இந்த கதையில வர யவனர்கள்ல ரொம்ப முக்கியமான ஆளுங்க. அவங்க வந்து இந்த மண்ணில் அதிகமா தங்குற இடம் பாத்தீங்கன்னா ஒரு பாப்ரிகோன் துறைமுகம். அந்த துறைமுகத்தோட பேர் பார்த்தீங்கன்னா பாப்ரிகோன் துறைமுகம். இந்த துறைமுகத்துக்கு தான் அவங்க வருவாங்க. ஏன் அதிகமா யவனர்கள் வந்து எல்லாமே இந்த துறைமுகத்துக்கு வராங்க அப்படின்னா, பல வளைகுடா அந்த பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா கடற்பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா கடற்கொள்ளையர்கள் அதிகமா இருக்கிற பகுதி. அதாவது கட கடற்கொள்ளையர்கள் உங்களுக்கு தெரியும். அஹ் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பல ஆபத்தை விளைவிக்கக்கூடியவங்க. இந்த அவங்க வணிகம் செய்யறதுக்காக வரவங்க, வணிகம் செய்யறதுக்காக வரவங்க பார்த்தீங்கன்னா அந்த பொருட்களை ஆபத்து இல்லாமல் கொண்டு வரணும்னு ஆசைப்படுவாங்க. அதுக்கு அவங்க தேர்ந்தெடுத்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த பாப்ரிகோன் துறைமுகம். சம்பத்தீவு அல்லது நாவலன் தீவு, இது மாதிரியான தீவுகளுக்கு வந்துட்டா இவங்க கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கும். அங்கிருந்து அப்படியே முசிறி போகலாம். அந்த பாப்ரிகோன் துறைமுகத்திலிருந்து இங்கே நாவலன் தீவுக்குலாம் வந்துட்டோம்னா முசிறி போகலாம். முசிறியில இருந்து அப்படியே திருப்பம் ஒரு மறு திருப்பமா போனா குமரி போகலாம், கன்னியாகுமரி போகலாம். அங்கிருந்து கொற்கைக்கு வரலாம். கொற்கையில இருந்து பாத்தீங்கன்னா புகார் நகரத்துக்கு வரலாம். இப்படி இந்த மாதிரியான ரூட்ல கடல் பயணங்கள் பயங்கரமா தொடரும். இந்த கடல் பயணங்கள் தொடரும். இவங்க இங்கே தங்கிட்டு போவாங்க. அதுக்காக தான் இங்க வராங்க. இவங்க பாதுகாப்பானது வராங்க. ஆனா முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த யவனர்கள் வந்து இந்த வணிக வியாபாரம் பண்றவங்க. இவங்கெல்லாம் இந்த இது மாதிரி வணிக வியாபாரம் பண்றவங்க. இவங்க இந்த வணிக வியாபாரம் பண்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான அந்த ரொம்ப நாள் கடல்லேயே அலைச்சல் இருக்கிறனால அவங்களுக்கான அந்த பெண்களுக்கான தேவைங்கிறது இங்க கிடைக்கும். பாப்ரிகோன் அந்த துறைமுகத்துல கிடைக்கும். யவன இந்திய கலப்பினத்துல சேர்ந்த பெண்கள் அங்க கிடப்பாங்க. இதுல திரேசியன் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பெண் பித்தன். அவன் வந்து இங்க ஆசை அவனோட இது வந்து இந்த யவன பெண்கள், யவன இந்திய கலப்பு பெண்கள், திரேசியனோட பெண் பித்ததுக்கான ஒரு மிகப்பெரிய சுவாரஸ்யமான தகவல் எழுத்தாளர் மிகப்பெரிய டீட்டெயிலாக எழுதியிருப்பாரு. பட் அதை நம்ம கொஞ்சம் பேச இன்னும் கொஞ்சம் ரூட் மாறுற மாதிரி இருக்கும். அதனால சுருக்கமாக வந்து அவர் மிகப்பெரிய பெண் பித்தன். இது ஒரு பக்கம் வச்சுங்க. மறுபக்கம் நம்ம இந்த கதையில இது வரைக்கும் பார்த்தது வந்து பாரி, கபிலர், இந்த குலத்தை மட்டும் தான் பார்த்திருக்கோம். இந்த சேர சோழ பாண்டியர்ல யாருமே பார்த்ததில்லை பார்த்தீங்களா? அந்த சேரருக்கு போவோம். சேரர் குளம்னு இருக்கு பார்த்தீங்களா? சேரர் குளம் வந்து இப்போ வந்து ரெண்டா பிரிஞ்சிருக்கும். ரெண்டு வம்சாவளியா இருக்கும். ஒண்ணு பார்த்தீங்கன்னா சேரர்லே மூத்தவன் ஆனா உதியன் பரம்பரை. அவன் பார்த்தீங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா வஞ்சிய தலைநகரமா வச்சு முசிறிய துறைமுகமா கொண்ட ஆஹ் இயங்குற நாடான உதியன் பரம்பரையில உள்ள நாடு. அவன் நாடோட பேர் வந்து குட்ட நாடு. குட்ட நாடுங்கிறத ஆட்சி பண்றவன் தான் உதியன் பரம்பரையை சேர்ந்தவன். அவனுக்கு பிறகான அவன் தம்பி, அவனுக்கான பிறகான த பரம்பரை பார்த்தீங்கன்னா அந்துவன் பரம்பரைன்னு சொல்லுவாங்க. அவன் மாந்தைங்கிறத தலைநகரமா வச்சு தொண்டிங்கிறத துறைமுகப்பட்டினமா கொண்டவன். அவனோட நாடு பேர் குடநாடு. அதாவது அண்ணன் நாடு குட்டநாடு, தம்பி நாடு குடநாடு. இப்படி குட்டநாடு குடநாடு ரெண்டு குலமா வந்து சேரர் குலம் பிரிஞ்சு ஆட்சி பண்ணாலும் மூத்தவனுக்கு தான் அந்த முடிசூடுற உரிமை இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் ஒரு சின்ன சண்டை காரணமா பிரிஞ்சிருப்பாங்க. இப்ப முன்னாடி சொன்ன அந்த யவனர்கள் கதைக்கு வருவோம். அந்த யவனர்கள் பாத்தீங்கன்னா இங்க இறங்கி வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு சந்திப்பு வச்சிருப்பாங்க. எப்பவுமே ஒரு ஒரு மாநாடு மாதிரி ஒன்று நடத்துவாங்க. அங்க பாத்தீங்கன்னா வணிகர்கள், ஆஹ் சின்ன சிற்றரசர்கள் இவங்கெல்லாம் சந்திப்பு நடக்கும். அப்ப ஒரு சந்திப்புக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அந்த சந்திப்புல நம்ம முன்னாடி சொன்ன எபிரஸ் உள்ள உட்காந்துருப்பான். திரேசியன் அப்பதான் ஒரு பெண்ணை அனுபவிச்சுக்கிட்டு உள்ள வருவான், என்ட்ரி ஆவான். வந்து பார்த்தா எபிரஸ் உட்காந்துருப்பான் உள்ள மாலுமி. அவன் எதிர்த்தாப்புல கோளூர் சாத்தன் உட்காந்துருப்பாரு. என்ன கோளூர் சாத்தன் வித்தியாசமா இங்க வந்திருக்கிறாரு, அதுவும் வணிகர்களோட உட்காந்துருப்பாரு. வணிகரோட இவருக்கு என்ன இங்க வேலை அப்படின்னு பார்ப்பான். பாக்குறப்ப அங்க தங்கத்தட்டுல வச்சிருப்பாங்க. தங்கத்துல என்ன வச்சிருப்பாங்க, கொல்லிக்காட்டு விதைகள் வச்சிருப்பாங்க. இந்த அப்ப வந்து கொல்லிக்காட்டு விதையை இவன் கரெக்டா உள்ள என்ட்ரி ஆகிறப்ப அந்த மாலுமி கப்பல் மாலுமி எபிரஸ் சொல்லுவான், நான் புகார் நகரம் செல்ல போறேன், அது சென்று வரங்களாடி இது என்ன ஆனாலும் சரி, இந்த இதை எவ்வளவு விலை கொடுக்க வேணா ரெடியா இருக்கேன், நீங்க இந்த விதையை நிறைய சேகரிச்சு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு போவான். இப்போ நம்ம இந்த கதைக்கு வருவோம். அப்படியே நேற்று சொன்ன கதைக்கு வருவோம். பாரி சாமி கும்பிட்டுட்டு இருப்பான். அறுபதாம் கோழி கிடைச்சிடணும் சாமி அப்படின்னு வேண்டிட்டு இருப்பான் முருகன்ட்ட. அப்போ ஒரு வீரன் வருவான். ஆஹா கோழி வந்துருச்சு போல இருக்கு அப்படின்னு வீரன் ஆவலா எதிர்பார்ப்பான். அப்போ வந்து அமைச்சர் கோளூர் சாத்தன் வந்திருக்கிறாரு, குடநாட்டு அமைச்சர் வந்திருக்கிறாருன்னு செய்தியை சொல்லுவான். இது நம்ம உங்களுக்கு தெரியும்னா நேற்று சொன்னோம் இந்த இடத்துல. சொன்ன செய்தியை உடனே அந்த செய்தி சொன்ன உடனே அவரை கூட்டிட்டு முடியணும் கேட்கணும், அவரை கூட்டிட்டு பா பாரிட்ட வருவாங்க. பாரி அவர் உட்காந்து உட்காந்து பேசுவாங்க. கபிலர் வந்திருக்கனால ஒரு பக்கம் வந்து அந்த எவ்வியூரே மிகப்பெரிய கொண்டாட்டத்துல இருக்கும். இன்னொரு பக்கம் பாரிக்கு இந்த கோளூர் சாத்தன் ஏன் திடீர்னு வந்திருக்கிறாரு, இவர் குடநாட்டு அமைச்சர், இங்க என்ன வேலை அப்படின்னு சொல்லி அவர் மனசுக்குள்ள அந்த ஒரு கேள்வி இருக்கும். இன்னொரு பக்கம் அறுபதாம் கோழி இன்னும் ஏன் கிடைக்கலங்கிற ஏக்கம் ஒன்று இருக்கும். எப்படியா க கபிலருக்கு வந்து அந்த அறுபதாம் கோழியை வந்து விருந்தா குடைக்கணும் அப்படின்னு. இந்த பக்கம் கோளூர் சாத்தன் வந்த உடனே நேரா வருவாரு. அந்த மீட்டிங்ல அவங்க வந்து எபிரசு, திரேசியன், இந்த கோளூர் சாத்தன் இவங்க மீட்டிங்ல அந்த மிகப்பெரிய ஒரு ஒரு பொம்மை மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. ரச கண்ணாடி ஒன்று இருக்கும். அந்த கண்ணாடி மேல ரெண்டு யவன அழகிகளை உருவம் கொண்டு அப்படியே மர வேலைப்பாடுகள் தெரிச்சு அப்படியே அந்த பொம்மையை பார்த்தாலே கிட்டத்தட்ட காமம் கிளறக்கூடிய ஒரு அழகான ஒரு பொம்மை இருக்கும் அந்த மீட்டிங்ல இருக்கும். அந்த பொம்மையை இங்க கொண்டு வந்து வைப்பான் பாரி முன்னாடி. பாரி முன்னாடி அந்த பொம்மையை வச்சு பரம்பு நாட்டு மன்னரை நான் மிகப்பெரிய வாழ் வண வாழ்த்தி வணங்குறேன்னு சொல்லிட்டு அவர் மிகப்பெரிய ஒரு பாராட்டி பேசுவான். பயங்கரமா பாராட்டி பேசிட்டு இந்த பரிசை நீங்க வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுறான். பாரி முகத்துக்கு நேராக வச்சுட்டு பாரி கொஞ்சம் லேசா புன்னகைப்பாரு. புன்னகைச்சிட்டு இங்க கொடநாட்டு அமைச்சர் இங்க என்ன வந்திருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு டேரக்டாவே கேட்பாரு பாரி. இல்ல இல்ல நான் உங்கள்கிட்ட வணிக பேச்சுக்காக வந்திருக்கேன் அப்படிம்பாரு. பாரிக்கு கோபம் வந்துடும். நம்ம ஊர்ல எப்பவுமே வணிகம் பேசுறதுன்னு உங்களுக்கு தெரியும், நாங்க வணிகங்கிறத எப்பவுமே எடுக்க மாட்டோம்னு உங்களுக்கு தெரியும், நீங்க ஏன் வணிகம் பேச வந்தீங்கன்னு கோவப்படுறாரு. இல்ல அரசே, வணிகம் தான் ஒரு நாட்டோட அச்சாணி. ஒரு நாடு ஒரு நல்லா இயங்கணும் அப்படின்னா வணிகம் வேணும். அந்த அச்சாணி நல்லா இருந்துச்சுன்னா மக்கள் அதுக்காக வரி செலுத்துவாங்க, வரிக்கு மக்கள் நல்லா செழி செழிப்பா வாழுவாங்க அப்படின்னு வணிகத்தை பத்தி கோளூர் சாத்தன் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுவான். இல்ல இல்ல நாங்க வணிகமே இல்லாம நாங்க செழிப்பா தான் இருக்கோம், எங்களுக்கு செழிப்புங்கிறது இயற்கையிலே கிடைச்சிருக்கு, நீங்க தர செழிப்புல எங்களுக்கு வேணாம் அப்படிமா. இல்ல இல்லைங்க, இயற்கைங்கிறது கொடுத்து வாங்குறது, நாங்க வந்து வணிகம் பேசணும்னு சொல்லிட்டு கோளூர் சாத்தன் திரும்ப அந்த வணிகத்தை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுவான். உடனே வந்து கபிலர் சொல்லிடுவாரு, இயற்கைங்கிறது கொடுத்து வாங்குறது இல்ல, அனுபவிக்கிறது. நாங்க வந்து இயற்கையாவே அது கிடைக்கிது, இதுல விற்கவும் வாங்கவும் நாங்க யாரு, நாங்க அதை விற்க மாட்டோம் அப்படிங்கும்போது நீங்க சொல்லுவார், நீங்க உங்களுக்கு தேவைங்கிறப்ப உப்பு வாங்கிக்கிறீங்கல்ல அது மாதிரிதான் அப்படிம்பா. இல்ல இல்ல நாங்க உப்பு வாங்கினாலும் அதுக்கான இன்னொரு பொருளை தேவையா பரிமாற்றம் பண்ணிக்கிறோம், வணிகம் பண்றது கிடையாது, நாங்க உணவு பரிமாற்றம் தான் பண்ணிக்கிறோம். நீ சொல்ல வர்றது வணிகம் சொல்லி கோவப்பட்டுருவார். கோவப்பட்டுட்டு என்ன சொல்லுவாருன்னா மிகப்பெரிய வார்த்தை சொல்லுவார். அதாவது என் காலில் வந்து ஒரு யவன நாட்டு அழகிகளோட சிற்பத்தை கொண்டு வந்து மன்னன் கொண்டு வந்து கொடுக்குறான் அப்படின்னா தன்னோட ஆதாயத்துக்காக இதை விட கேவலமான சில வேலைகளையும் செய்வான்ல, அப்படின்னு சொல்லி கோவப்பட்டுரும். அந்த அழகிகளை வச்சு, அதாவது கிட்டத்தட்ட எப்படின்னா கூட்டி கொடுக்குற வேலை தான் செய்வானுங்கிற உங்க உங்க மன்னர் சொல்லிடுவார் செய்வானுங்கிற மாதிரி பாரி கோவமா அப்ப சொல்லிடுவார். இதை கேட்டோன்னே ஒரு கட்டத்துல வந்து ரெண்டு பேருக்குமான வாதம் வந்து முத்தி போயிட்டே இருக்கும். திடீர்னு பாரி ஏன்னு சொல்லி, அப்பா அவங்க வணிகம் வேணாம், ஒண்ணும் வேணாம், எனக்கு எங்க நாட்டுல இருக்க இயற்கையே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாரு. அதோட அமைச்சர் வந்து அமைதியாயிட்டு, இப்ப நான் என்ன சொல்லுவேன், நான் சொல்லாம சொல்றீங்க வெளியே போகணும்னு சொல்றீங்களா, நீங்க வெளியே போகலாம், ஏன்னா நீங்க வந்து பரம்பு நாடு பக்கத்திலேயே இருக்கு, அதனால அதனால வந்து நீங்க உங்களை நான் மேற்கொண்டு அவமானப்படுத்த விரும்பல அப்படிங்கிறப்ப இவர் சொல்லுவாரு, நம்ம பக்கத்திலே இருக்கோம், அதனால நம்ம நட்புறவு வச்சுக்கலாம், நட்புறவு வச்சுக்கிட்டா எங்க அண்ணனை வந்து நம்ம பின்னாடி தள்ளிடலாம், உதயன் பரம்பரை பின்னாடி தள்ளி நாம ரெண்டு பேரும் பரம்பும் குடநாடும் ஒண்ணு சேர்ந்து அவனை பின்னாடி தள்ளிட்டா நாம ரெண்டு பேரும் அவனை ஜெயிச்சிருவோம்ல அப்படிம்பாரு. உங்க அண்ணனை உங்களால தனியா நின்று ஜெயிக்க முடியலன்னு நீங்க எங்கள்கிட்ட வந்து நட்பு பாராட்டுறீங்க, எங்களுக்கு நல்லா தெளிவா தெரியுது, எனக்கு அது வேணாம். இரண்டாவது, வணிகங்கிறது ஒரு உலகம், அது ஒரு வேற ஒரு உலகம், அதுக்குள்ள நாங்க எப்பவுமே போக விரும்பல, எங்களுக்கு வேணாம்னு சொல்லிட்டு நீங்க இதை விட கிளம்பிடலாம் அப்படிம்பாரு. இவரை கிளம்புறதுக்கு ஆள் அனுப்புறதுக்காக இவங்க வந்துருவாங்க, தேக்கன்னு முடியன், அந்த ரெண்டு பேரா சொல்லியிருக்கலாம், போர்ப்படை தளபதி சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, பாரியோட தளபதி அந்த முடியன் வந்து இவரை கூட்டிட்டு ஊர்ல இலையில எப்பவும் வந்தவங்களை கொண்டு வழி அனுப்பி அனுப்பி வைக்கிறதானே வழ வழக்கம் தானே, அவர் வழி அனுப்பி வைக்கிறதுக்காக போயிடுவார், கூட்டு போவார். ஆனா எல்லாத்துக்கும் ஆச்சரியமா இருக்கும், ஏன்னா வணிகம் பேச வந்த ஒருத்தனை பாரி வந்து எதுவும் செய்யாம அமுச்சு விட்டான் அப்படிங்கிறப்ப இவர் சந்திப்புலாம் முடிச்சுட்டு கபிலரை பார்க்க வருவார். அவ பார்க்க வரும்போது வெளியே அவங்க பொண்ணு வரும், என்னப்பா இவ்வளவு நேரமா லேட்டா வந்திருக்கு அப்படின்னு கேட்போம். இல்லம்மா குடநாட்டு அமைச்சர் ஒருத்தன் வந்திருந்தாரு, வந்து இது மாதிரி அதுக்காக அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். என்னப்பா பேசினாருன்னு, இல்லம்மா வணிகம் பேச வந்திருந்தாருமா. என்னதுப்பா வணிகம் பேச வந்தாரா, என்னதான் அவன் கை கால் இல்லாம இருந்திருக்கணுமே, நீ எப்படிப்பா கை காலோட அமுச்சு விட்ட, ஒருவேளை கபிலர் வந்து சந்தோஷத்துல விட்டுட்டியாப்பா, அதுவே ஆச்சரியமாப்பா இருக்கு, ஆச்சரியமாப்பா இருக்குப்பா அப்படின்னு சொல்லும். அவன் வணிகம் பேச வந்தான் தான், ஆனா மனநிலை கபிலர் ஒரு விருந்தாளி வந்திருக்கிறாரு, இந்த நேரத்துல நமக்கு எதுக்கு அப்படிங்கிறது உண்மை, நீ சொல்றது உண்மைதாம்மா, அதனாலதான் விட்டுட்டேன் அப்படின்னு பாரு. அது இல்ல இல்லப்பா, இருந்தாலும் நீ அவன் என்ன வணிகம் பேச வந்தான்னு கேட்டிருக்கலாம்ல. ஆனா ஆமா இல்ல, அதை கேட்கவே விட்டுட்டேன், ஒருவேளை நீ கேட்காம விட்டனாலதான் உயிரோட போயிருக்கான் போல இருக்கு, ஏன்னா நீ கேட்டிருந்தீங்கன்னா அவன் என்னன்னு தெரிஞ்சா நீ கண்டிப்பா அவனை வெட்டியிருப்ப, ஏதாவது காரணம் இருக்கும், ஏன்னா ஒருத்தன் வணிகம் பேச வந்தான்னா ஏதாவது ஒரு காரணத்தோட வணிகம் பேச வந்திருப்பான் அப்படின்னு பொண்ணு. அப்படியே வந்து இன்னொரு பொண்ணு வரும், யாரு, சங்கவை. அப்பா அப்பாவோட கோபத்தை தணிக்கிறதுக்காக அப்படியே வந்து பின்னாடி இருந்து அப்படியே முடிய கோதி கொடுக்கும். நம்ம சொல்லுவோம்ல, அப்படியே வ வ இறகால வருன்ற மாதிரி வருடும். ஏப்பா கையில வருகிறோட இறகால வருகலாம்லாமா அப்படிம்பாரு அப்பா பாரி. இல்லப்பா சேவல் சேவல் இறகால வரும்னா சுகமா இருக்கும்ல, அதனால ஏம்மா சேவல் இறகு வந்து என்னைக்காவது சுகமா இருக்குமா, மயிலோட இறகு தாம்மா சுகமா இருக்கும் அப்படிம்பாரு பாரி. இல்ல இல்லைங்கப்பா, உங்களுக்கு சேவலோட இறகு தானே பிடிக்கும் அப்படி, அதுவும் இல்லாம இது வந்து கோழி சேவல் வந்து கலந்தது அப்படின்னு இவருக்கு சந்தோஷமாயிருவார். ஆக மொத்தம் அறுபதாம் கோழி கிடைச்சிருச்சு, கபிலருக்கு விருந்தா படிக்கலாம் ரொம்ப பூரிப்பாயிருவார். பூரிப்பாயி கபிலருக்கான வேலையெல்லாம் பயங்கரமா ஆரம்பிச்சிருவாரு. இன்னொரு பக்கம் இந்த கோளூர் சாத்தனை இறக்கி விட எல்லையில போயிட்டு இருப்பாங்க. யாரு, முடியன். போகும்போது முடியன் கேட்பாரு, அப்படி என்னதான் வணிகம் பேச வந்த, அரசரே கோவப்பட்டாரு, அப்படின்னு முடியன் கேட்பான். அப்ப அப்பாடா நீயாச்சும் கேட்டியே, யாரா ஒருத்தவன் கேட்டு நீ போய் நீ தளபதி தான், ஆனா நீயாச்சும் நான் சொல்ற தகவலை உன் அரசரை சொல்லி நம்ம நாட்டு வணிகத்தை அப்படியே மென்மேல வளர்த்துடுறாப்பா அப்படின்னு சொல்லி சந்தோஷமா சொல்லுவான். அந்த கையை நீட்டி இதான் நான் விற்க வந்தேன்னு கையை நீட்டுவான். என்னன்னு பார்த்தா முடியனுக்கு அப்படியே கையெல்லாம் நடுங்கிரும். ஏன்னா அவங்க காமிச்சது கொல்லிக்காட்டு விதை. அந்த கொல்லிக்காட்டு விதையை பார்த்தோன்னே முடியனுக்கு அதிர்ந்து, ஏன்னா நம்ம நம்ம குளத்தோட விதை இதை மூணு மாசத்துக்கு முன்னாடி வாங்கிட்டு போனதை வந்து மதங்கன் மதங்கி கூட்டம் தான் நம்மள்ட்ட இருந்து அவங்க ஆடி வாங்கிட்டு போனாங்க. அப்ப என்னதான் அவங்கள அடிச்சு கொ அவங்க அடிச்சு என்னதான் விலை கொடுத்திருந்தாலும் இவங்க வந்து கண்டிப்பா வித்திருக்க மாட்டாங்க. அவங்க என்னதான் பண்ணிருப்பாங்கன்னு தெரியல, அவங்களை என்னடா பண்ணான்னு கேட்பாங்க. அவங்களை என்ன பண்ணா உனக்கு எதுக்கு, உனக்கு தேவை இதை விற்க முடியுமா விற்க முடியாது அப்படின்னு கேட்கும் போதே கோளூர் சாத்தனோட கையும் அவங்க கூட வந்த ரெண்டு பேர்த்தோட கையையும் வெட்டி பனைமரத்துல மேல தொங்க விட்டுருவான் முடியன். இது ஒரு பக்கம். அடுத்தது இந்த விருந்து, பயங்கரமான விருந்து. கபிலர் அந்த விருந்து முடிச்சு நிம்மதியா தூங்கிட்டு இருப்பாரு. ஏன்னா அவருக்கு கிடைக்காத அறுபதாம் கோழி அந்த பாரிக்கு வந்து கிடைச்சி அதை சூப்பரா வந்து ஒரு அறுபதாம் கோழி கிடைச்சி அந்த விருந்து மிகப்பெரிய விருந்து வச்சு அந்த விருந்து முடிச்சு நிம்மதியா தூக்கத்தை தூங்கிட்டு இருப்பாரு. விடிய காத்தால விடியறதுக்கு முன்னாடி அவரை எழுப்புறதுக்கு அந்த ரூமுக்கு ஒரு வீரன் ஒருத்தர் வருவான். வந்து எழுப்பி விடுவான். மயிலை மலர் அப்படிங்கிற ஒரு வாசம், ஒவ்வொரு மலர்களுக்குமே தனித்தனி வாசம் இருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுவும் பார்த்தீங்கன்னா நைட் நேரத்துல ஒவ்வொரு மலருக்குமே அந்த வா கிளப்புற வாசத்தை சொல்லவே முடியாது. அப்படி ஒரு வாசம் தான் மயிலை வாசம். அந்த அந்த அரைப்புறா கபிலர் தங்கியிருக்க அரைப்புறா அந்த மயிலை வாசத்தோட இருக்கும். பாரி உங்களை எழுப்ப சொன்னார் எங்க அரசரு, அதுக்காக உங்களை எழுப்பிடுறேன் மன்னிச்சிங்கன்னு சொல்லி ஒருத்தர் எழுப்பிடுவார் வீரன். வெளியே எட்டி பாப்பா பாரி த ஒரு இடத்துக்கு போறாங்க கிளம்பி ரெடியா இருப்பாரு. ஐயா உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன், நீங்க வந்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு. கபிலர் விடிஞ்சு விடியாம எங்க கூப்பிடுறாருன்னு தெரியாம நேரா அவர் கூட கிளம்பி வருவாரு. மக்கள்லாம் ஆச்சரியமா பார்ப்பாங்க, இங்க பாரி கரெக்டா கூட்டிட்டு போறாரு யாரையோ அப்படின்னு பார்த்தா பாரி வந்து அவங்களை கூட்டிட்டு போவாங்க. போகும்போது ரெண்டு பேரும் நிறைய விஷயங்கள் பேசுவாங்க. ஆஹ் எப்படி பேசுவாங்கன்னா, பாரியோட வரும்போதே பாரி உடம்புல ஒரு வாசனை மணக்கும் அப்படியே. இது எங்க இருந்து இந்த வாசனை வருது அப்படின்னு கப கபிலர் கேட்பாரு. தெரியலையே எனக்கு வாசனை எதுவும் வரல. இல்ல இல்ல உங்க உடையில இருந்தா வாசனை வருது. எப்படி வருதுன்னு கேட்பாரு. இல்ல இல்ல நாங்க வந்து உடை மாட்டின உடனே உடைகளுக்கு நடுவுல தாழை மலர்னு ஒரு மலர் இருக்கு. அந்த மலர்ல வந்து அதோட ஆண் பூ இருக்குது. அந்த தாழை மலர்லயே ஆண் பெண் ரெண்டு இருக்கு. அதுல ஆண் பூ வந்து அரும்பு வந்து மிகவும் வாசமா இருக்கும். அந்த அரும்பை வந்து காய வச்சு அந்த இதழ்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதழ்களை வந்து நாங்க என்ன பண்ணுவோம், ஆடைகளுக்குள்ள சொருகி வச்சுக்குவோம் அங்கங்க. அப்படி சொருகி வச்சுக்கிட்டா பூச்சி அண்டாது எங்களுக்கு. அதுக்காக தான் நாங்க வந்து வச்சிருப்போம். அதுல நல்லா வாசமா இருக்கனால உங்களுக்கு அது வாசமா தெரியும், எங்களுக்கு அது கூட வாழ்ந்து பழகிட்டு எங்களுக்கு வாசம் தெரியல அப்படின்னு சொல்லுவாரு பாரி. இப்படி ஒரு சில பல விஷயங்களை அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போவாங்க. பேசும்போது கபிலர் சொல்லுவாரு, இந்த பாலி நகர்னு இங்க ஒண்ணு இருக்காம்ல, இதுலதான் உங்க வேளிர் குலத்துல உள்ள எல்லா செல்வத்தையும் சேர்த்து வைக்கிறீங்களாம்ல, அது எங்க இருக்கு அப்படின்னு கேட்பாரு. கபிலர் ஆஹ் கேட்கும்போது பாரி எந்த பதிலுமே சொல்லாம நேரா ஒரு மலைக்கிட்ட கூட்டிட்டு போவாரு. அங்க போனா ஒரு மலை மேல நின்றுட்டு இருப்பாங்க. நின்றுட்டு ஒரு ஊரே பயங்கரமா பாக்குறதுக்கே வித்தியாசமா இருக்கும். உதாரணமா எப்படின்னா, மலைக்கோட்டை மேல நின்று பார்த்தோம்னா திருச்சி எவ்வளவு ஒரு சிறப்பா தெரியும். ஏதோ ஒரு மிகப்பெரிய உயரத்துல இருந்து பார்த்தா எப்படி ஒரு அந்த ஊரே வந்து அழகையா தெரியும். அது மாதிரி அந்த மலை மேல போய் நிற்பாங்க. நட்ட நடு காட்டுக்குள்ள ஒரு மலை, அந்த மலை மேல ஏறி ரெண்டு பேர் நிற்பாங்க. அந்த மலையில இருக்குன்னு பார்க்கப்போ அந்த எவ்வியூருங்கிற நகரமே ரொம்ப சிறப்பா தெரியும். பல பல வீடுகள், அவங்க வீடோட கட்டமைப்புகள் எப்படி கட்டினாங்க, அந்த காலகட்டங்கள் எல்லாம் தெரியும். ஒரு பக்கம் பார்த்துட்டு கபிலர் ஒரு ஒரு மா ஒரு மாறி சொல்லி இதெல்லாம் காண கிடைக்காத காட்சி அப்படிம்பாரு. உடனே அப்படியே கபிலர் பின்னாடி திருப்பி அது இல்லை காண கிடைக்காத காட்சி, இப்ப நீங்க பார்க்க போறத காண கிடைக்காத காட்சின்னு சொல்லி கிழக்கு பக்கம் காமிப்பாரு. எல்லா ஊர்லயும் கிழக்கு பக்கம் சூரியன் உதிக்கும், இதுல என்ன காண கிடைக்காத காட்சியா இருக்க போகுதுன்னு சொல்லி கபிலர் அங்க பாப்பாரு. பார்க்கும்போது அந்த கிழக்கு திசையில ஆதி மலைன்னு ஒரு மலை இருக்கு. அந்த ஆதி மலைன்னு ஒரு மலை தெரியும். அந்த மலைக்கு நடுவுல ஒரு மெல்லிய பிளவு மாதிரி அந்த மலையை ரெண்டா பொளந்துகிட்டு போற மாதிரி ஒரு கேப் இருக்கும். அந்த கேப்ல இருந்து ஒரு சூரிய ஒளி நேரா வரும். சூரியோட கதிர் அப்படியே வந்து ஒரு வால் மாதிரி வரும். ஒரு வால் நட்சத்திரம் வர மாதிரி அப்படியே நேரா வந்து அப்படியே இறங்கிக்கிட்டே வரும். அந்த வால் வெளி அந்த வெளிச்சம் அப்படியே கதிர் அப்படியே இறங்கி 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 வந்து அந்த கபிலரோட நெஞ்சில் அப்படியே பட்டு கபிலர் நெஞ்சே குத்துற மாதிரி வந்து நின்று அப்படியே பின்னாடி போகும். அப்ப பாக்குறப்போ ஆஹா இது உள்ளவா காண கிடைக்காத காட்சின்னு அப்படியே மிரண்டு போயிடுவார் கபிலர். ஏன்னா அவரோட நாடி நரம்புலாம் கூசி போயிடும். எங்கேயோ ஒரு சூரியன் உதிக்குது, சூரியனோட க கதிர் கிளம்புது, அந்த மலையை ரெண்டா பொளந்துக்கிட்டு வருது. கிட்டத்தட்ட ஒரு வால் மாதிரியே நேரா நீண்டுகிட்டே வருது, ஒரு பவர் மாதிரி வருது. அங்கிருந்து வானத்துல இருந்து ஒரு ஒரு வெளிச்சம் வருது. அப்படியே வெளிச்சம் வந்து நம்ம மேல படுது, அது நெத்தியில நிக்குது. அப்படியே அப்படியே அந்த பட்ட அடுத்த நிமிஷம் ஊரே அந்த குளவி கத்த ஆரம்பிச்சிடும். பெரும் குளவி சத்தம் தெரியுங்களா? அந்த பெண்கள்லாம் குழவை கத்துவாங்கல்ல, அந்த குழவெல்லாம் ஊரே கத்த ஆரம்பிச்சிடும். அப்பதான் பாரி என்ன பண்ணார், கபிலர் கொஞ்சம் கீழே இறங்கி சொல்லுவார், இந்த ஒளி வந்து எங்களுக்கு நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும். அதாவது தெற்கு ஓட்ட காலம்னு ஒண்ணு இருக்கு. அந்த தெற்கு ஓட்டத்த காலத்தோட ஆறாவது நாள்ல ஆதிமலையில உள்ள பெருங்கடலோட நடுவுல சூரியன் வந்து மேல இருந்து ஒரு வெளிச்சத்தை கொடுப்பாரு. அந்த வெளிச்சம் பாத்தீங்கன்னா ஒரு நெருப்பு கக்கிற மாதிரி இருக்கும். அந்த நெருப்பு பாத்தீங்கன்னா மேல இருந்து வானத்துல இருந்து ஒரு நெருப்பு அப்படியே கீழே இறங்கி வந்து ஒரு ஒளிவாள் மாதிரி இங்க கீழே வீசும். அது வந்து வானத்துல இருந்து இங்க வர்றதுக்கு ஒரு அரை நாளிகை மட்டும் தான் நிற்கும். அந்த அரை நாளிகை தோன்றது அந்த நாள்ல இருந்து மூணாவது நாள் தான் எங்க ஊர்ல கொற்ற வைத்து கூத்து தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாதி பாட்டு கீழே இறங்கி போயிட்டே இருப்பான். அப்ப கபிலருக்கு மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கும், என்னடா இது, நம்ம ஊருக்கு வந்த அடுத்த நிமிஷமே சொன்னாங்களே அடுத்த ஒரு வாரத்துல கொற்றவை கூத்து நடக்க போகுதுன்னு சொன்னாங்க. இங்க பாத்தீங்கன்னா நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு கொற்றவை கூத்து நடக்கணும், அது அந்த சூரிய ஒளி பட்டாதான் நடக்கும்னு சொல்றாங்க. ஆனா சூரிய ஒளி கரெக்டா எத்தனை நாளிகை படும்னு சொல்லி கரெக்டா நம்மளை கணிச்சு கூட்டு வரான். கூட்டு வந்து இத்தனை நாளிகை தான் அது இருக்கும்னு சொல்றான். அது வந்து இத்தனை அதை அதுல இருந்து மூணாவது நாள் கொற்றை கூத்து ஆரம்பிக்கும்னு சொல்றான். அப்ப இதுக்கு முன்னாடியே கொற்றை கூத்துக்கான ஏற்பாடுகளை பண்ணிட்டாங்க. அப்படின்னா இவ எவ்வளவு இந்த கதிர்வ கதிரவனோட நகர்வுகளை கணிச்சிருப்பாங்க, விண்மீன்களை இவ்வளவு ஆராய்ச்சி பண்ணிருப்பாங்க.
அப்ப வானவியல் சாஸ்திரத்துல நம்ம இவ்வளவு நாள் மிகப்பெரிய ஒரு ஒரு புலவர்னு பேசுறது நம்ம வந்து திசைவேலர், கணியன் திசைவேலர் தான். இந்த பேரை ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பின்னாடி இந்த இந்த பேர் ரொம்ப முக்கியமா வரும். அந்த திசைவேலர் தான் நமக்கு வந்து கணக்கு இந்த வானவியல்லே ஒரு மிகப்பெரிய சாதனை படைச்சவர்னு நினைப்போம். ஆனா பாரி பாருங்க, அவன் வள்ளலுக்கு இப்ப ஃபர்ஸ்ட் நம்ம கிண்டல் பண்ணோம், அப்புறமேட்டு அவன் போர்க்குணத்தை பார்த்து ஆச்சரியம் பண்ணோம், அவங்க ஊர் விலை இயற்கையை பார்த்து ஆச்சரியம் பண்ணோம், ஆச்சரியப்பட்டோம். இப்போ பாத்தீங்கன்னா அவன் வானவியலை பத்தி பேசுறான். இவ்வளவு இவ்வளவு தெரியுதே, உண்மையாலுமே இங்க என்ன ஒரு காடு அறிதலை பத்தி இவ்வளவு இருக்க பாரி வந்து நமக்கு ஆச்சரியமா இருக்கு. இந்த பாரியோட உலகமே, நமக்கு இந்த நாடே. ஒருவேளை அந்த பெருங்கணியன் திசைவேலர் மட்டும் இங்க நம்மோட இருந்திருந்தா பாரியை வந்து அப்படியே கட்டி பிடிச்சிருப்பாரு. ஏன்னா அவரோட அறிவை பார்த்து வியந்து போயிருப்பாரு அப்படின்னு நினைச்சு அவருக்கு கீழே இறங்கிட்டு வந்துகிட்டே இருப்பாரு. இறங்கி வரும்போது புது கேரக்டர் ஒன்று என்ட்ரு ஆகும். அவரை மறைச்சு நிற்கும் ஒரு பெண், மறைச்சு நின்று இவரு இப்படி போவாரு, அப்படி வருவாரு, இப்படி போவாரு. அந்த பொண்ணு வழியே விடாது. ஏமா வழி விட மாட்டேன்னு கேட்கறப்ப, உங்களுக்கு பாரியோட நட்பு கொள்ற அளவுக்கு தகுதி இருக்கா அப்படின்னு அந்த பொண்ணு பொசுக்குன்னு கேட்டுரும். நான் என்னம்மா தப்பு பண்ணேன், இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டியம்மா அப்படின்னு அவர் ரொம்ப ஷாக்காயிருவாரு. அந்த பொண்ணு சொல்லும், இல்ல இல்ல, எங்க நாட்டுல நள்ளிரவு நேரத்துல எங்க பாரி வந்து தேர் எடுத்து போக மாட்டாரு தெரியுமா, எவ்வளவு அவசரமானாலும் தேர் எடுத்து தேர் ஓட்டிட்டு போக மாட்டாரு, ஓடி வேணா போவாரு, தேர் ஓட்ட மாட்டாரு தெரியுமான்னு. ஏன்னு கேட்கிறப்ப, ஏன்னா நள்ளிரவு காலத்துல, அது கார் காலத்துல பாத்தீங்கன்னா மான்கள் வந்து இணை சேரும். அவங்க வந்து ஒரு மான்கள், ரெண்டு மான்கள் வந்து தன்னுடைய தனிப்பட்ட காலம் அவங்க இயங்கிட்டு இருக்கும். அந்த தேர் சத்தம் கேட்டா அந்த மான் வந்து இணை சேர்றதுக்கு இடைஞ்சலா இருக்கும்னு சொல்லி தேர் கூட ஓட்ட மாட்டாரு. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அவர் வந்து காதலர்களை மதிப்பாரு. ஆனா உங்க எண்ணம்லாம் பாத்தீங்கன்னா அதுக்கு நேர் எதிரா இருக்கு அப்படின்னு சொல்லி கபிலருக்கு ரொம்ப அடி மேல அடி, இடி மேல இடி மாதிரி இருக்கும். நான் என்ன வந்ததுல ஒண்ணுமே பண்ணல, நான் யாரு காதலம்மா கெடுத்தேன்? இல்ல இல்ல நீங்க என் காதல தான் கெடுத்தீங்க. நான் பாட்டுக்கு என் காதல் மடியில என் மடியில படுத்து தூங்கிட்டு இருந்தான், அவன்கிட்ட என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டீங்க. யாருமா உன் காதலன் சொல்லுமா? நீலன் தான் என் காதலன், அவனை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டீங்க அப்படின்னு அப்படியே கபிலருக்கு ஒரு மாதிரி பெருமூச்சு விட்ட மாதிரி ஆயிரும். அப்பாடா, அந்த ரெண்டு மலையை ஊஞ்சல் மாதிரி எங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வருவானே அவன் தானமா நீலன், அவன் காதலை நான் எங்கம்மா பிரிச்சேன்? இல்ல இல்ல, நான் வந்து ஓரமா நீங்க ஊருக்கு வர்றதுக்கு முன்னாடி என் மடியில உட்காந்து காதல் பண்ணிக்கிட்டு இருந்தான். நாங்க முக்கியமான ஒரு விஷயம் பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த மலைகிட்ட குன்றுகிட்ட ஒரு தேர் வந்து நின்னுச்சு. நான் சும்மா அவன் பார்க்காம இருந்தான். நான் தான் அவன்கிட்ட ஏ அங்க பாரு ஒரு தேர் வந்திருக்குன்னு சொன்னேன். பார்த்த உடனே திரும்பி டக்குன்னு அவன் உங்கள்கிட்ட வந்துட்டான். கரெக்டா நீங்க வந்துட்டீங்க, நாங்க எப்ப பார்த்தாலும் சந்தோஷமா இருப்போம், ஒண்ணு கூடிய அழகா இருப்போம், காதல் எங்களுக்கு அவ்வளவு அழகில பெருக்கெடுத்து ஓடும். நீங்க வந்ததுல இருந்து எங்களை பார்க்கவே முடியல. அன்னைக்கு அழகா போயிட்டு இருக்கும்போது நீங்க வரல, நான் சொல்லாம இருந்தா என் வாய் தான் கெடுத்து விட்டுருச்சு. சரி மேல போயிட்டு விட்டுட்டு வரேன்னு சொல்லி போனா மேல போனா ரிட்டர்ன் ஆகல. என்னன்னு கேட்டா அவர் கால் சுளுக்கிடுச்சு, தசை பிறன் இருக்கு, அவரை ஊர்ல போய் விட்டுட்டு வரேன்னு சொன்னான். எனக்கு என்ன சங்கடமா போச்சு. சரி ஊருக்கு நான் வந்ததுக்கு அப்புறம் நேரா வந்து ஊர்ல உள்ள என்கிட்ட சொல்லிட்டேன், ஒரு கபிலர்னு ஒரு புலவர் வந்திருக்கிறாராம், அவர் கால் தசை பிறண்டுருச்சான், அது வந்து அதுக்கப்புறம் தான் வருவான் அவன் சொல்லிட்டேன். உடனே அந்த செய்தி அரசருக்கு போயிருச்சு.
அவரே வந்து உங்களை தோல்ல தூக்கிட்டு வந்துட்டாரு, என் வாயை நானே வந்து கெடுத்துக்கிட்ட மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சு அவ புலம்புவா. அப்பதான் கபிலருக்கு புரியும், நம்ம துணையா நமக்கு தெரியாம நீலன்கிறவன் காதலியவே விட்டுட்டு நம்ம கூட வந்திருக்கான்னு சொல்லி அவர் நீலன் மேல மிகப்பெரிய மரியாதை. ஏன்னா நம்ம காதலி முக்கியமா, யாரும் தெருவில் ரோட்ல போறவங்க முக்கியமா, யாரு முக்கியம் நம்ம யோசிச்சிருப்போம். ஆனா நீலன் பாருங்க, தான் ஊருக்கு ஒருத்தர் வந்திருக்கிறாரு, யாரு என்னன்னு தெரியாது, ஆனா அவரை வழி அனுப்பி விடணுங்கிறதுக்காக கூட வந்தான், அவரை கூட்டிட்டு வந்தாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அவளுக்கே அறியாம நம்ம ஊருக்கு வர்றதுக்கு காரணமா இருந்திருக்க இவ மயிலை, இவ பேரு மயிலை, நீலனின் காதலி. இவ நமக்கு காரணமா இருக்க, இவ போய் அரசர்கிட்ட சொல்லி அரசர் நமக்கு வந்து ஆதிமலை வரைக்கும் நம்ம தூக்கிட்டு வந்து இன்னைக்கு நம்ம இதை போயிருக்கு. ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்றேம்மா, இந்த மயிலா மயிலான்னு நாலு பூரா சொல்லிக்கிட்டே இருப்பான், கதை பேசிக்கிட்டே வந்தான், அதுல அதிகமா சொன்னது உன் பேர் தான்மா அப்படின்னு சொல்லுவாரு கபிலரு. அப்படியே காதலி தெறி தெரிச்சு ஓடிடுவா. இதுதான் இந்த இது வரைக்கும் நம்ம கதையை இதோட நிப்பாட்டிக்குவோம். அதாவது புதுசா ஒரு கேரக்டர் வந்திருக்கு, மயிலா அப்படிங்கிற கேரக்டர். இன்னொரு பக்கம் கோளூர் சாத்தனோட கையை வந்து வெட்டி முடியில வந்து பனை மரத்தை தொங்க விட்டான் கூட வந்த வணிகர்களோட சேர்த்து. இந்த கதை வந்திருக்க எப்படி இருக்கு, இந்த கொற்றவை கூத்து இந்த நாலு நாள் நடக்க போகுது, இந்த நாலு நாள்ல எப்படி கொற்றவை கூத்து நடக்க போகுது, அதோட அறிமுகம் எப்படி இருக்கும், அதெல்லாம் நாளைக்கு பார்ப்போம் நம்ம.